Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு குழுவினரை சந்தித்து இன்னைக்கு முதல் முறையாக வீட்டிலிருந்து வெளியே வந்து கள அரசியலில் தடம் பதித்திருக்கிறார் தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள். அதில் பல விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. அதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சூழலை இந்த அரசாங்கம் உருவாக்கி விட்டுருச்சு. விஜய் இதனால என்ன சாதிக்க போகிறார்? அவர் இதுல என்ன எப்படி ஒரு பெரிய போராட்டத்தில் இறங்குவாரா? போராட்ட குழுவுக்கு ஆதரவு கொடுப்பாரா? என்ன செய்ய போகிறார்ன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவருடைய தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு பெரிய கட்சியாக வளரல, இனிமேதான் பரிசோதித்து பார்க்கணும். அவரு சினிமா துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வந்திருக்கிறாரு. இந்த அனுபவம் எப்படி வரும்ன்றது பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா நமக்கு இதுல இன்னைக்கு நாம பேச வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலையத்திற்கான தேவை ஒன்றும் இருக்குதா, அதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பொறுத்தவரையில இன்றைக்கு என்னன்னு சொன்னா, அந்த மக்கள் வந்து தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல் தொடர்ந்து போராட்டத்துல இருந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு விமான நிலையம் சென்னைக்கு தேவையா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி.
ம்.
பல நிபுணர்கள் இதுக்கு மாற்று ஆலோசனைகள் சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல விமான நிலையம் இருக்கு, மதுரையில விமான நிலையம் இருக்குது, திருச்சியில விமான நிலையம் இருக்குது. இந்த விமான நிலையங்களை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. இப்ப அந்த மாதிரி வாய்ப்புகளை உருவாக்குறதாக இருந்தால் இப்ப எல்லாரும் எதுக்கு சென்னையில வந்துதான் விமானம் ஏறணும்?
ம்.
அதுக்கு பதிலாக நேரடியாக அவங்க மதுரையில போய் இறங்கலாம், திருச்சியில போய் இறங்கலாம். அங்க உள்ள தொழில் வளர்ச்சிக்கும் அது உதவியாக இருக்கும்.
ம்.
இப்போ அதை செய்யறதுக்கு பதிலாக மீண்டும் ஒரு விமான நிலையம் சென்னையில தொடங்குறதுன்னும் போது அதுக்கு தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இடம் அதுவும் ரெண்டாவது பிரச்சனை.
ம்.
பரந்தூரை சுற்றி ஏராளமான ஏரிகள், நீர்நிலைகள் இருக்கு. அதை ஒரு விமான நிலையமாக்கும் போது அங்க வந்து நாளை முன்னால வந்த மாதிரி ஒரு பெருமழை வந்தால் என்ன பாதிப்புகள் வரும்ன்றது யோசிச்சு பார்க்கணும். நாம பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பதினாறுல பெருவெள்ளம் வந்தபோது விமானங்கள் போக முடியல.
ம். ம்.
சென்னை விமான விமான நிலையம் நான்கு நாட்களாக மூடப்பட்டு கிடந்தது.
ம்.
தண்ணீர் விமானம் வரைக்கும் உள்ள வந்தது. அப்ப இதே மாதிரி ஒரு இடத்துல நீங்க மீண்டும் போய் இதை ஒரு விமான நிலையம் கட்டுறது என்பது சுற்றுச்சூழல் ரீதியாக ஒரு சரியானது அல்லன்றது ரெண்டாவது கருத்து. மூணாவது, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வு நிலை, வாழ்வாதாரம்.
ம்.
இதுல யாருக்கு பலன் வரும்? ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
ம்.
பெரிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு விமான நிலையத்தை ஒட்டி தொ- தொழில் நிறுவனங்கள் தொடங்குறதுக்கு, தொழில் நிறுவனங்கள்னா ஹோட்டல், டூரிஸ்ட், உணவு ப- தயாரிச்சு கொடுக்கறதும், தங்குமிடம், இந்த மாதிரி இதுல செய்யக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு நீங்க டெல்லியில போத்தி போய் பார்த்தீங்கன்னு சொன்னா, டெல்லி விமான நிலையத்திலிருந்து வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஏராளமான பெரிய பெரிய ம- ப- ஹோட்டல்கள் பார்க்கிறோம்.
ம்.
இந்த ஹோட்டல்கள் எல்லாம் இந்தியாக்காரங்களோட ஹோட்டல் கூட கிடையாது.
ம்.
ஹாலிடே இன், மேரியட்டு இப்படின்னு சொல்லி சர்வதேச அளவுல செய்யக்கூடிய சில பெரிய பிசினஸ்மேன் நடத்தக்கூடிய ஹோட்டல்கள் வளருமே தவிர அங்க இருக்கக்கூடிய விவசாயினுடைய வாழ்க்கைக்கு என்ன ஆக- உத்தரவாதம்?
ம்.
சிறு தொழில் செய்பவர்களுடைய வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதம்?
ம்.
ஏன் தொள்ளாயிரம் நாளாக நாட்களாக இந்த மக்கள் இன்னும் போராட்டத்துல இருக்கிறாங்க? அவங்க அந்த சுற்றுச்சூழலை புரிந்து கொண்டுதான் அந்த போராட்டத்துல இறங்கி இருக்கிறாங்க. அந்த இன்றைக்கு கூட காலையில பத்திரிகையில பார்க்கும்போது அமைச்சர் ஒருவர் அஹ், என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது கட்ட காலத்தின் கட்டாயம், கட்டாயம் தேவை. மாற்றாக இன்னொரு ஆலோசனை கூட நிபுணர்கள் சொல்லியிருக்கிறது என்னன்னு சொன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய விமான நிலையத்தையே விரிவுபடுத்துங்கள்.
ம். ம்.
அதுக்கு இடம் இல்லைன்னு சொன்னால் அதுல பக்கத்திலேயே ஆபீசர் ட்ரைனிங் அகாடமி இருக்கு.
ம்.
அது இராணுவத்தினுடைய ஏர்போர்ட்ஸினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியது. அவங்களுக்கு ஏராளமான நிலம் இருக்குது.
ம்.
அதுல இருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டாச்சுன்னு சொன்னா நமக்கு இப்ப தேவைப்படுறது ரன்வேக்காக, விமானம் இறங்கி ஓடக்கூடியது.
ம்.
அந்த ஏடக்கூடிய தளம் என்பது கொஞ்சம் கூட பெருசாகணும். அப்பதான் வந்து இப்போ வந்து மிகப்பெரிய விமானங்கள் சில விமானங்கள் வர்றதில்லை. அதற்கான வசதி கட்டாயமான தேவையும் இல்லை.
ம்.
டெல்லியில கூட அந்த மாதிரி விமானங்கள் அடிக்கடி வந்து இறங்குறது இல்லை.
ம்.
அதாவது ரெண்டு ரெண்டு அடுக்கு விமானங்கள் இருக்கு. நம்ம ரெண்டு அடுக்கு பஸ் பார்த்துருக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு அடுக்கு விமானங்கள் இருக்கு.
ஆமா.
ஒரு விமானத்துல அவ்வளவு ஆட்கள் ஏறுறதுக்கு தேவை இருக்கா, அவ்வளவு ஆட்கள் வருவாங்களான்றது கூட கேள்விக்குறிதான். இன்னைக்கு வந்து இந்தியாவுல பாத்தீங்கன்னு சொன்னா ஏராளமான விமான நிலையங்கள்ல காலி சீட்டோட விமானங்கள் போகுது. சீட்டு குறைவாக இருக்கிறதுக்காக சில விமானங்களை கேன்சல் பண்றாங்க, சீட்டு ஃபில் ஆகலன்றதுனால. ஏன்னா அவனுக்கு அது கட்டுப்படி ஆகாதுன்றதுனால. அப்படி இருக்கும்போது நாம வந்து இவ்வளவு பெரிய ஒரு விமான நிலையத்தை கொண்டு வருவதற்கான தேவை என்பது கிடையாது என்பதுதான் பெரும்பாலான நிபுணர்கள் சொல்லக்கூடியது. அதே மாதிரி சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பலரும் சொல்லக்கூடியது இதே கருத்தை தான் சொல்றாங்க. இது சுற்றுச்சூழலை கடுமையாக பாதிக்கும். சென்னை மாதிரி இடத்துல தண்ணி வடிகிறது என்பது பெரிய பிரச்சனையா இருக்குது. சென்னை வந்து எப்பவுமே மழையினால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நகரம். மழை சென்னையை பொறுத்தவரையில வருஷம் பூரா மழை பெய்யறது இல்லை, விட்டு விட்டு பெய்த நாய்க்கு தண்ணி ஓடி ஓடிடும். சென்னையினுடைய தன்மையே என்னன்னாக்கி மழை பெய்ய ஆரம்பிச்சுன்னா கண்டினியூஸா இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம், முப்பத்தி ரெண்டு மணி நேரம்னு மழை பெய்யுது. இப்போ அப்போதான் வந்து அந்த தண்ணி வடிகிறதுன்றது பிரச்சனை ஆகுது. எல்லா இடமும் தண்ணி தேங்குது. அதனால தொடர்ந்து நம்ம அந்த பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்கோம். இன்னொன்னு, சென்னை நகரம் இந்த வருஷம் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்படுது, அடுத்த வருஷம் வறட்சியும் வருது. அப்ப இந்த மாதிரி ஒரு இடத்துல நீர்நிலைகள் நிறைய இருக்கக்கூடிய இடத்த நீங்க மூடுனீங்கன்னு சொன்னா அடுத்து தண்ணீர் பிரச்சனை இன்னும் கூட தானே போகுது. அதனால என்னுடைய கருத்தை வந்து நான் நிபுணர்கள் சொல்றதன் அடிப்படையில சொல்றேன், தமிழக அரசு இந்த திட்டத்தை பரிசீலனை செய்யணும், மறுபரிசீலனை செய்யணும். இதற்கு பதிலாக மாற்று இடத்தை தேடணும். மாற்று இடம் கண்டுபிடிக்கிறது அரசாங்கம் நினைச்சா பெரிய கஷ்டம் இல்லை.
கண்டிப்பா.
அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி சிறு நகரங்கள்ல பெரிய விமான நிலையங்களை கொண்டு வரலாம். அது வந்து அந்த நகரத்தை சுற்றி ஒரு வளர்ச்சிக்கும் அது உதவியாக இருக்கும். இப்ப பல இடங்கள்ல வெளிநாடுகள்ல கூட போய் பார்க்கும்போது, ஒரு உதாரணத்துக்கு ஹாங்காங்ல ஒரு சின்ன தீவு தான் ஹாங்காங். கடலை ஒட்டியே ஒரு மிகப்பெரிய விமான நிலையம் இருக்கு, சர்வதேச விமான நிலையம். ஓடுதளத்துக்கு மட்டும் அவங்க வந்து ஒரு இடம் அதிகமாக எடுத்து அதை சரியா சரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த ஓடுதளம் மட்டும் கிரியேட் பண்றதுக்கு சென்னை விமான நிலையத்திலேயே கூடுதலான இடத்தை தமிழக அரசு ஒன்றிய அரசும் சேர்ந்து, ஒன்றிய அரசு இதுல சப்போர்ட் பண்ணுமா இல்லையான்றதெல்லாம் அதே ஒரு பெரிய அரசியல் தானே ஓடுது. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணியாச்சுன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய ஓடி ஆபீசர் ட்ரைனிங் அகாடமி இருக்கு, ஓடிஏ, அவங்கள்ட்ட கொஞ்சம் இடத்த இதுக்கு கொடுத்துருங்க, அதுக்கு பதிலா அவங்களுக்கு ஒரு மாற்று இடம் தருகிறோம் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போகும். இதை விரிவுபடுத்துறதுன்றது செலவும் குறைவாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி மாற்று சிந்தனை செய்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். இப்போ காஞ்சிபுரம் அ அந்த ஏரியால பார்த்தீங்கன்னா, இப்ப நெறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து வர ஆரம்பிக் ஏற்கனவே இருக்குது. இன்னமும் வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் சென்னையில இப்போ வந்து போக்குவரத்து நெரிசலும் ஆகுது. தரைவழி போக்குவரத்துல. அது போக வந்து பெரிய பெரிய பிசினஸ் பீப்பிள்லாம் வந்து போறதுக்கு அந்த காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல ஒரு ஏர்போர்ட் இருந்தா நல்லாயிருக்கும். ஏன்னா, ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருக்கிறப்பவே காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல ஒரு சேட்டலைட் சிட்டி கொண்டு வரப்போறேன். ஒரு அங்கே ஒரு ஏர்போர்ட் கொண்டு வரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான், அ இத வந்து கன்டின்யூ பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசு வந்து அத அறிவிச்சாங்க. ஸோ இது முன்னக்கூட்டியே இருக்கு, திட்டமிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப, இந்த டைம்ல மட்டும் இது ஏன் இவ்வளோ பெரிய பூதாகரமா ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் ஆளும் தரப்புல வைக்கிறாங்க. அத எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஆஹ், சென்னையை ஒட்டி இப்ப சென்னை மாநகரத்தினுக்கான திட்டம் வந்து திருப்பி திருப்பி உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. சென்னை டூ முடிஞ்சு இப்போ அடுத்த ஒரு திட்டம் கன்சல்டன்சியை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல சென்னை மாநகரத்தை விரிவுபடுத்துவதுன்றதுல என்ன, காஞ்சிபுரம் அதுல வந்துருது, திருவாரூர் அங்க திருவள்ளூர் அங்க வந்துருது, அதெல்லாம் உள்ளடக்கிய ஒரு செங்கல்பட்டும் அதுல வருது.
செங்கல்பட்டு.
இது அவ்வளவு உள்ளடக்கிய ஒரு நகரமாக சென்னையை மாத்துறதுன்னு முயற்சி செய்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி ஏன் காஞ்சிபுரத்துல நிலம் எடுக்கக்கூடாது ஒரு கூடுதல் ஒரு விமான நிலையம்? இப்ப பெங்களூர்ல பக்கத்து மாநிலம் கர்நாடகாவிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா புதிய ஏர்போர்ட் வந்து பெங்களூர் சிட்டில இருந்து ரொம்ப தூரத்துல தான் இருக்கு.
ம்.
சிட்டிக்குள்ள நீங்க ராத்திரி போய் இறங்கி கார் பிடிச்சி சிட்டிக்குள்ள போகணும்னாக்கி நீங்க ஹோட்டலுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது.
ம்.
ஏன்னா அங்க அவங்களுக்கு நிலம் கிடைச்சது, அதனால அங்க ஒரு பெரிய விமான நிலையத்தை கட்டியிருக்கிறாங்க. அது அவங்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி, குறிப்பாக ஐடி செக்டார்ல அது தேவை இருந்ததுனால பண்ணாங்க. இப்போ இங்க வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்தோ செங்கல்பட்டுல இருந்தோ அல்லது ஈவன் வேலூர்ல இருந்தோ, வேலூருக்கெல்லாம் நிறைய மக்கள் வந்துட்டு போறாங்க, திருவண்ணாமலைக்கு ஏராளமான மக்கள். இந்த விரிவாக்கத்துக்கும் உதவியாக இருக்கும். வளர்ச்சி என்பது ஒரு இடத்துல தேங்கி குவியாமல் பரவலாகுவதற்கும் அது பத உதவியாக இருக்கும்னு பாருங்க.
கண்டிப்பா சார். இப்போ விஜய் அவர்களுடைய போராட்டம், அதிமுகலருந்து பல கட்சிகள் திருமாவளவன் வரைக்கும் அந்த இடத்துக்கு சென்று போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய சார் இப்ப பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாது. அந்த அங்க போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன்ல இருந்து கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் தலைவர்கள் அங்க போய் அந்த மக்கள சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்ப திமுக அரசு இத பரிசீலிக்குமா? அத கைவிடுமா? அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும்? அப்படி கைவிடுறாங்க அப்படின்னா, மாற்று ஏற்பாடுகள் அதே ஏரியால வேற இடத்துல வந்து அ அமைக்கிறதுக்கான முயற்சிகள எடுப்பாங்களா? ஏன்னா இப்ப தேர்தல் வர்ற நேரத்தில இத வச்சு ஒரு பாலிடிக்ஸ் வந்து எதிர்க்கட்சிகள் பண்றத பார்க்க முடியுது. ஸோ அத எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, திமுக அரசாங்கம் வந்து ஒரு மக்கள் நல அரசு என்று கருதப்படுகிறது. அவங்களும் சொல்றாங்க. பல விஷயங்கள்ல இந்த மாதிரி எதிர்ப்பு குரல் வரும்போது மாநில முதல்வர் அவர்கள் முடிவுகளை மாற்றி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இந்த தடவையும் அது நடக்கும்னு எதிர்பார்க்கிறேன், நடக்கணும். ஒரு மக்கள் நல அரசு என்பது மக்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது, நிபுணர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது, சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது வந்து கால கட்டாயமாக செய்ய வேண்டியது.
ம்.
அரசாங்கம் எதுக்காக திட்டங்களை கொண்டு வர்றாங்க? மக்களுக்காக தானே திட்டம் கொண்டு வர்றாங்க. அப்போ அந்த மக்களுடைய கருத்து கேட்கணும்ல.
ம்.
இப்ப ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இதுல கருத்து தெரிவித்திருக்கிறார். இங்க வேண்டாம், மாற்று இடத்தை தேடுங்க. ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமன் போன்ற நீதிபதிகள் கூட அதற்கு மாற்று வழிகளை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி பல்வேறு அரசியல் தலைவர்கள் போயிருக்கிறாங்க, விவசாய சங்க தலைவர்கள் போயிருக்கிறாங்க, கட்சிகளுடைய தலைவர்கள் போயிருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து இதை மறுபரிசீலனை சொல்லுங்க, அப்படி செய்யுங்கன்னு சொல்லி கோரிக்கை விட்டுட்டு அதுக்கு மேல பெரிய அளவுக்கு அவங்க போராட்டத்துல இறங்கல.
ம்.
ஆஹ் கூட்டணி காரணமாக அவங்களுக்கும் ஒரு தயக்கம் இருக்கலாம். கூட்டணிக்கு எதிராக எப்படி நம்ம ஒரு பெரிய போராட்டத்துல போறதுன்ற ஒரு தயக்கத்துல அதை இப்போதைக்கு பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இப்போ அதை தமிழ்நாடு அரசாங்கம் இதை உடனடியாக மறுபரிசீலனை செய்யவில்லைன்னா அது வந்து மாற்று அரசியல்ல இருக்கக்கூடிய புதிய அரசியல் க- தலைவர்கள் போல இந்த விஜய் மாதிரி சீமான் மாதிரி உள்ள ஆட்களுக்கு அது ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக மாறிடும்.
ம்.
அதனால நிச்சயமாக மாநில முதல்வர் இதனை மறுபரிசீலனை செய்வார் என்று நம்புகிறேன். மாற்று கட்டாயமாக இருக்குது. அதனால அரசாங்கம் வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்பதான் நிலம் கையகப்படுத்தக்கூடிய வேலையை செய்யணும்னு ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதுக்குள்ள அனுமதி எல்லாம் பெற்று வச்சிருக்கிறாங்க. ஆனா விவசாயிகள் கை நிலத்தை கையப்படுத்தாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு பதிலாக பக்கத்து மாவட்டங்களில் இடம் தேடுவது அல்லது சென்னை விமான நிலையத்தை விரிவுபடுத்துவது, அது அல்லன்னு சொன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய திருச்சியோ மதுரையோ கோயம்புத்தூரோ எங்க வாய்ப்பு கூடுதலாக இருக்குது அப்படின்றத பார்த்து அங்க வந்து அந்த விமான நிலையத்தை விரிவுபடுத்தியாச்சுனாலே போதும், இந்த பிரச்சனை சால்வ் ஆயிப்போம்.
ம். கண்டிப்பா சார். அ தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.